இப்போ தெரிகிறதா ஏன் annamalai அமைதியாக இருந்தார் என்று? களத்தில் இறங்கும் சவுஹான் படை. சமீப காலமாக annamalai அமைதியாக இருக்கிறார். அவர் லண்டன் செல்ல போவதால் கட்சி பணிகளை குறைத்து கொண்டிருக்கிறார். இன்னும் சிலரோ annamalai அரசியலில் இருந்தே வெளியேறப் போகிறார் என்றெல்லாம் பேசி வந்தனர். ஒரு கட்டத்தில் பாஜக தொண்டர்கள் சிலரே என்ன ஆச்சு என்ற கேள்வியை கேட்டிருந்தனர். இந்த கேள்விகள் அத்தனைக்கும் தற்போது விடை கிடைத்திருக்கிறது. annamalai தற்போது அமைதியாக மூன்று முக்கிய வேலைகளை செய்திருக்கிறார். அதில் ஒன்றுதான் தமிழகத்தில் விவசாயிகளை மையமாக கொண்டு அரசு அதிகாரிகள் இன்னும் சிலர் உதவியுடன் நடைபெற்றதாக கூறப்படும் விஞ்ஞான ஊழல். நாட்டின் அஸ்திவாரமாக இருக்கும் விவசாயிகள் சிலரது வாழ்வை புரட்டி போட்ட சம்பவம் தமிழகத்தில் அரங்கேறி இருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் நேரடியாக மத்திய விவசாயத்துறை அமைச்சர் சவுகானை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட annamalai அதிகாரிகளை தமிழகம் அனுப்ப கோரிக்கை வைத்திருக்கிறார். விரைவில் மத்திய அரசு அதிகாரிகள் தமிழகம் வர இருப்பதாகவும் மிகப்பெரிய முறைகேடுகள் மக்கள் மத்தியில் அம்பலப்படும் எனவும் கூறப்படுகிறது. இதனை நேற்று செய்தியாளர் மத்தியிலும் annamalai தெரிவித்திருக்கிறார். இது ஒரு புறம் என்றால் யாரும் எதிர்பாராத வண்ணம் இரண்டு முக்கிய நிகழ்வுகள் தமிழகத்தில் அரங்கேற இருப்பதாகவும், எப்படி நேற்று திமுக கிரிமினல் ஃபைல்ஸ் வெளியிட்டு திமுகவின் அமைப்புகளை வெளிச்சம் போட்டு காட்டியது எல்லாம் வெறும் 10% தான் எனவும், பின்னால் நடைபெற்று வரும் இரண்டு முக்கிய பணிகள் முடிவு பெற்று பொதுமக்கள் மற்றும் ஊடக வெளிச்சத்திற்கு வரும்போது இதுவரை தமிழகத்தை ஆண்ட கட்சி மற்றும் ஆளும் கட்சி இரண்டிற்கும் மிகப்பெரிய ஆப்பு இருப்பதுடன் அவர்களுக்கு உதவிய காவல்துறை முதல் மேல்மட்ட அதிகாரிகள் வரை பலரது உண்மை முகம் வெளிச்சத்திற்கு வர இருக்கிறதாம். இதோ annamalai இது குறித்து தெரிவித்த விஷயம்.
ஆனா நம்முடைய விவசாயத்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான்ஜி அவங்ககிட்ட தொலைபேசி மூலமாக சில நாட்களுக்கு முன்பு நான் பேசியிருந்தேன் தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக. அப்ப ஐயாட்ட என்ன சொன்னோம்னா, நீங்க ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிஷன் தமிழகத்திற்கு அனுப்பணும் மத்திய அரசு சார்பாக. அது அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து அண்டர் செக்ரட்டரி, ஜாயின்ட் செக்ரட்டரி ரேங்க்ல கண்டிப்பா வரணுங்க ஐயா. அவர்கள் வந்து இதை ஆய்வு செய்யணும். குறிப்பாக தமிழக அரசு கிட்ட கேட்டு 2021 டேட்டா 43 லட்சம், ஆனா 2024 டேட்டா 21 லட்சம். அப்ப 22, 23 லட்சம் பேர் காணா டெலிட் பண்ணிருக்காங்க. எப்படி டெலிட் பண்ணாங்க அப்படிங்கறத நீங்க செக் பண்ணணும். இரண்டாவது, மறுபடியும் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமா ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்கிறோம். இந்த திட்டத்தை 2019 மோடி ஐயா ஆரம்பித்த பொழுது சிறு குறு விவசாயம் தான் ஆரம்பிச்சோம். அதாவது உங்களுடைய டோட்டல் ஏக்கரேஜ் 4.94 ஏக்கர், 5 ஏக்கருக்கு சற்று குறைவாக இருந்தா நீங்க PM Kisan திட்டத்துல பயன்படலாம். அதன் பிறகு மத்திய அரசு எல்லா விவசாயிகளுக்கும் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. அதாவது உங்களுக்கு எத்தனை ஏக்கர் இருந்தாலும் கூட PM Kisan திட்டம் உங்களுக்கு வந்து சேரும். ஆனா ஒரு கண்டிஷன் இருக்கு. அதுல கிட்டத்தட்ட 12 கண்டிஷன் கொடுத்திருக்காங்க. இந்த கண்டிஷன் இருந்தா அந்த திட்டம் பொருந்தாது. உதாரணத்திற்கு பஞ்சாயத்து தலைவர்களாக, அல்லது வார்டு மெம்பர்களாக, அல்லது இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்களா, அல்லது அரசு பணியில அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க, இது போல சில கண்டிஷனா மத்திய அரசு கொடுத்துருக்காங்க. அப்படி இருந்தா பிஎம் கிசான் பொருந்தாது. அதையெல்லாம் நீங்க தவிர்த்தீங்கன்னாவே குறைந்தபட்சம் 39 லட்சம் பேர் தமிழ்நாட்டுல இருக்காங்க. ஏன்னா 79 லட்சம் பேர் தமிழ்நாட்டுல பட்டா செட்டா தனித்தனியா வச்சிருக்காங்க. 79 lakh, 79 லட்சம் பேருக்கு தனித்தனியா பட்டா செட்டா வச்சிருக்கிறாங்க. 79,38,000 கரெக்டான டேட்டா. 79,38,000 பேர் தமிழகத்துல விவசாயிகள், அவங்க மேல பட்டா சிட்டா இருக்கு. அதுல நாம சொல்ற கண்டிஷன்லாம் நீங்க கழிச்சீங்கன்னாவே 39 லட்சம் பேர் சாதாரணமா வரணும். கால்குலேஷன் மிஸ்டேக் இருந்தா ஒரு 2-3 லட்சம் நீங்க சேர்த்திக்கலாம். அந்த 43 லட்சத்துல இருந்து 21 லட்சம் டிராப். ஏன்னா அந்த பெனிஃபிஷியரி ஐடென்டிபிகேஷன் முழுவதுமாக தமிழக அரசு, மத்திய அரசு 0% இதுல கண்ட்ரோல் இல்ல. முழுவதும் 100% தமிழக அரசு தான் இணைச்சு கொடுக்கணும். அதனால் பெரிய குளறுபடி நடந்திருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி சார்பில் அண்ணன் ஜி.கே. நாகராஜன் எங்களுடைய விவசாய அணி தலைவர் தலைமையில ஒரு குழு போட்டு வேலை இப்பவே பேசிக் டேட்டாவை ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப இன்னும் ஒரு வார காலத்துல கேம்ப் ஆரம்பிச்சிருவாங்க. தமிழ்நாடு முழுவதுமே பாதிப்படைந்த விவசாயிகளுடைய அப்ளிகேஷனை நாங்களே டைரக்டா கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். அதுவும் கூட நடக்க ஆரம்பிக்கும். ஒரு பக்கம் மத்திய அரசை வலியுறுத்துகின்றோம், நீங்க வந்து செக் பண்ணணும் அப்படின்னு. அதனால் மிக விரைவில் இதற்கு ஒரு நல்ல தீர்வு வரும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.